அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். மாசி மகாமகம் 12/3/2025 மாசி மாதத்தின் 28ஆம் நாள் புதன்கிழமையில வருது. வருண பகவான் சிவபெருமானை வேண்டி தன்னுடைய தோஷங்களிலிருந்து விடுபட்ட நாள் தான் இந்த மாசி மகம். இந்த நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டமும் நிச்சயமாக தீரும். அதே போல மாசி மகாமகம் மகாவிஷ்ணு அவதரித்த நாளாக கருதப்படுது. இதனால இந்த நாளில் மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் அர்ச்சித்து வணங்கினோம் அப்படின்னா வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாசி மகத்தன்று தான் தட்சனின் மகளாக பார்வதி தேவி அவதரித்தார்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதனால இந்த நாள்ல குங்குமத்தால அம்பிகையையும் வாசனை மலர்களால சரஸ்வதி தேவியையும் வழிபட்டா இன்பமும் வெற்றியும் ஞானமும் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. இப்படி பல அற்புதங்களை கொண்ட இந்த நாள்ல இந்த இரண்டு பொருளை வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் தரித்திரம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொல்லக்கூடிய அனைத்து பொருட்களை வாங்குறதுமே ரொம்ப நல்லது. ஏன்னா வீட்டுக்கு உபயோகமான பொருட்கள் தான். இந்த பொருளை இந்த நாளில் வாங்குறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சத்தை வீட்டுக்கு உண்டு பண்ணும். இல்லைங்க, அதில் குறிப்பிட்டு நான் ரெண்டு பொருளை மட்டும் வாங்கலாமா அப்படின்னா தாராளமாக ஏதாவது இரண்டு பொருளை மட்டுமாவது வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைத்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரு நெய்தீபம் ஏற்றி வழிபட்டா போதும், உங்கள் குறைகள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்குங்க. விரலி மஞ்சள் வாங்கணும். மஞ்சள் தூளாக வாங்கலாமா அப்படின்னா கூடாது, மஞ்சள் கிழங்கு தான் வாங்கணும், விரலி மஞ்சள் வாங்கணும். அடுத்தது குங்குமம் வாங்கணும், பச்சரிசி வாங்கணும், பன்னீர், வாசனை மிகுந்த பன்னீர் வாங்கணும், ரோஜா மலர்கள் வாங்கணும், வாசனை மிகுந்த பூக்களான ரோஜா மலர்கள் வாங்கலாம், கல்கண்டு வாங்கலாம், வாசனை திரவியங்களை வாங்கலாம். என்ன வாசனை திரவியமாக நீங்கள் பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது கூட நாளைய தினத்தில் வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். வாசனை திரவியங்களை வாங்கலாம், புத்தாடைகள் வாங்கலாம், புது துணிமணிகள், அது பச்சை நிறத்தினால் ஆன துணிமணிகளை வாங்குறதும் அந்த துணிமணிகளை தானம் செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. தானம் மட்டும்தான் செய்யணுமா, நாங்கள் வச்சுக்கலாமா? தாராளமாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது. தானம் செய்கிறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். பச்சை நிற துணிகள் வாங்கலாம். பூஜை பொருட்கள், ஒரு மணியோ இல்லை சூடந்தட்டோ ஏதோ ஒன்று பூஜை பொருள் இல்லைங்க, இது இன்றைய தினத்தில் வாங்கலாமான்னா இன்றைய தினத்தில் வாங்கலாம். அதை மாதிரி வெள்ளி, தங்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம், பவளம்னு நவரத்தினங்களில் எதனாலும் இந்த தினத்தில் வாங்கலாம். அச்சு வெல்லம், மண்ட வெல்லம், பனங்கருப்பட்டி, இதை மாதிரி இனிப்புகள் எதனாலும் வாங்கலாம். பால், தயிர், பால் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களுமே வாங்கலாம். இப்போ இத்தனை பொருள் சொல்லியிருக்கேன். இது மட்டும் அல்லாது பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்க வேண்டிய பொருள் தர்பை. தர்பை புல்லை இந்த நாளில் வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க.
இப்போ நான் சொன்ன எல்லா பொருளுமே வீட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். ஸோ எல்லாமே வாங்கலாம் தாராளமாக. இல்லைங்க அத்தனையெல்லாம் வாங்க முடியாது, எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது, ஏதாவது ரெண்டு மட்டும் வாங்கலாமா? உங்களால் எது ரெண்டு சாத்தியமோ அதை வாங்கி பூஜை அறையில் வச்சு மனதார நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் மேலே பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த நாளை தவற விடாதீங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.